ஏர்டெல்லுக்கும் ஜியோக்கும் வந்து அதிகமான அலைக்கற்றை ஒதுக்குனாங்க. அதனால யூசர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து BSNL-க்கும் அதே நிகரத்தில் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டாயிரம் டவர்ஸ் வந்து புதுசாக அமைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இப்போ இருக்கு.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் ஜி எதிர்பார்க்கலாம்.
ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் ஜி எதிர்பார்க்கலாம். மொத்த இந்திய மக்கள் தொகையில இதுவரை ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் மக்கள் வந்து இன்னும் வந்து எந்த விதமான நெட்ஒர்க்கும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி வந்து ஒரு நாளைக்கு யூஸ் பண்றோம்னா நம்ம வந்து ரெண்டு வருடத்துல பத்து ஜிபிக்கு மேலே வந்து யூஸ் பண்ணுவோம். வந்து அதே காஸ்ட் ஆஃப் வந்து மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா நெட்ஒர்க்லேருந்தும் BSNL-க்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வாய்ஸ் சர்ச் பொறுத்தவரையும் இந்தியருக்கு தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க. ஒரு voice search, Google voice search, அதுலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரங்க தான் வந்து வாய்ஸ் சர்ச் வந்து இந்தியாலேயே தமிழில் தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க. சைனால வந்து கூகுளே அலௌடு கிடையாது, கூகுளே அலௌடு கிடையாது.
கூகுள் கிடையாது.
ஆஹா, எல்லாமே வந்து அவங்களுடைய ஓன் சர்ச் தான் யூஸ் பண்றாங்க. எந்த ஒரு இன்ஃபர்மேஷன், எந்த தரவுகளும் வந்து சைனா விட்டு வெளில போகாது. நிறைய நெட்ஒர்க் இப்போ நம்ம BSNL கூட அதை அந்த செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நைட்டில் தான் வந்து ஃப்ரீ டேட்டா வந்து கொடுக்குறாங்க.
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் டாக்டர் ராஜ்குமார் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பெரிய பேசுபொருள் மக்கள் மத்தியில் அப்படின்னு சொன்னா எல்லாருமே மொபைல் யூஸ் பண்றோம் சார். ஸோ அதுல வந்து இப்போ ஜியோவினுடைய இந்த விலையேற்றம் அப்படின்னு ரீசார்ஜ் பண்றதெல்லாம் கூடுதல் கட்டணங்கள்லாம் இருக்கு. அதனால நிறைய பேர் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா வேற ஆப்ஷனே இல்லாம இருக்கு. ஸோ எல்லாம் BSNL நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு பெரிய பேசுபொருள் என்னன்னா BSNL அந்த நெட்டினுடைய ஸ்பீட் அப்படி இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க சார். ஸோ BSNL உடைய தற்போதைய நிலை என்ன மாதிரி இருக்கு சார்?
இப்போது நானும் ஒரு வாடிக்கையாளராகவே பேசணும்னு ஆசைப்படுறேன். முத முதல்ல வந்து BSNL தான் வந்து ஒரு செல்ஃபோனாக வந்து உபயோகப்படுத்த ஆரம்பித்தோம். ஆரம்ப காலத்தில் வந்து என்னுடைய அப்பா வந்து ஒரு பெரிய செங்கல் செட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காலத்தில் நோக்கியாவில் பெருசாக இருக்கும்.
Okay sir. Okay sir.
அப்போல்லாம் வந்து இன்கமிங் கால் கூட நம்ம காசு செலவு பண்ணுவோம். இன்கமிங் கால் நமக்கு ஒரு மூணு நிமிஷம் வந்து இன்கமிங் கால் வருது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து இருபது பைசா இல்லை முப்பது பைசா வந்து செலவாகும். ஸோ இன்கமிங் கால் கூட நமக்கு வந்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு இது கிடையாதுங்க. ஓவராலாக பார்க்கும்போது ஒரு இந்தியா அப்படின்றது வந்து ஒரு கம்யூனிகேஷனில் வந்து ரொம்ப பெரிய ஒரு முன்னேற்றம் அடைந்த ஒரு நாடு. நீங்கள் இதுவே வந்து இப்போ ஒரு ஐரோ ஐரோப்பியன் அந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் போயிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஜிபி டேட்டா பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து அநேகமாக நம்மளுடைய இந்திய மதிப்பில் வந்து ஆயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டி வரும். ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து ரொம்ப கம்மி தான் ஆக்சுவலாக காசு வந்து. பட் இதுலேயும் வந்து நம்மளோட லோக்கல் காம்படிஷன்லாம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து ரொம்ப கம்மியாகவே நமக்கு வந்து கிடைக்குது. ஒரு ஒன் ஜிபி அப்படின்றது வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில ஒரு பத்து ரூபாய் இல்லை பன்னெண்டு ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு தான் வருதுங்க. அதெல்லாமே தாண்டி நமக்கு வந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறோம்.
அதோடு இல்லாமல் வந்து நம்ம அடிக்கடி ஃபோனில் பேசுகிறோம், மொபைலில் வந்து வீடியோ கால் பண்ணுறோம். அப்படின்றதுனால வந்து நிறைய வந்து டேட்டா நம்ம வந்து ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறோம். மினிமம் வந்து ஒரு இந்தியன் சராசரி டேட்டா பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஜிபிலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி வரையும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ஓகே, சராசரியா ஒரு நாளைக்கு.
சராசரியா சராசரியா அது முக்கியமாக வந்து மாணவர்களிடம் சொல்லவே தேவையில்லை. நைட்டு ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரையும் தான் அவங்களுக்கு வந்து டேட்டா அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. எப்போ தூங்குறாங்க எந்திரிக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ அப்படின்னும் போது டேட்டா வந்து ரொம்ப அதிகமாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதனாலேயே வந்து நமக்கு அதிகமாக டேட்டா தேவைப்படுது. இதெல்லாம் தாண்டி ஒரு தொழில் ஐ மீன் தகவல் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை பொறுத்தவரையும் அவங்களுக்குள்ள இன்டர்னல் காம்படிஷன் இருக்க தான் செய்யுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜியோ அப்படின்றது வந்து ஃப்ரீ பீஸ் அப்படின்னு முதல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு ஆதார் கார்டு நம்பர் இருந்தால் போதும், அவங்க வந்து கொடுத்துருவாங்க கனெக்ஷன், அதை வச்சு நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ரீ ரீசார்ஜ் பண்ண சொல்லி சொன்னாங்க, அதுவும் நம்ம பண்ணோம். இப்போ வந்து எல்லாத்த விட அவங்க காஸ்ட்லியாக மாறிட்டாங்க. ஸோ வந்து ஒரு எப்பவுமே வந்து ஒருத்தர் வந்து ஜாம்பவானா இருக்க முடியாதுல்ல, அடுத்தடுத்து ஒரு ஜாம்பவான்கள் கிரியேட் ஆகிட்டு அதுதான் வந்து உலக நியதியும் கூட. அந்த மாதிரி வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு அவதாரம் எடுத்திருக்கு BSNL. ஸோ BSNL வந்து ஆல்ரெடி வந்து அவங்களுக்கான ஒரு எஸ்டாப்ளிஷ் நெட்வொர்க் வந்து இருக்குது. பட் ஆனால் வந்து ஒரு அலைக்கற்றை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சாதாரண மனிதர்கள் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஒரு எஃப்எம் சொல்கிறோம்ல, எஃப்எம்ல வந்து நம்ம வந்து நூற்றி நாலு நூற்றி அஞ்சுன்னு சொல்லி வச்சு பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரீ அலைக்கற்றை. ஸோ இதை வந்து நம்ம யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு எஃப்எம் ஸ்டேஷன்காரங்க அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ஃப்ரீக்வன்சி நம்ம டியூன் பண்ணோம்னா நம்ம அந்த பாட்டு கேட்குறோம். அதே மாதிரி தான் வந்து இது வந்து ஒரு எஃப்எம், அது ஃப்ரீ. இது வந்து first generation, second generation, third generation போய் இப்போ ஃபைவ் ஜி ஜென்ரேஷனில் ஃபிஃப்த் ஜென்ரேஷனில் வந்து ஒரு அலைக்கற்றை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து யார் வந்து கம்மியாக கொட்டேஷன் கொடுப்பாங்களோ அவங்களுக்கு வந்து அலைக்கற்றை ஒதுக்குவாங்க. அதில் அரசு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் எல்லாருமே பங்கு பெறுவாங்க. அப்போ வந்து இப்போ ஏர்டெல்லுக்கும் ஜியோக்கும் வந்து அதிகமான அலைக்கற்றை ஒதுக்குனாங்க. அதனால யூசர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பிஎஸ்என்எலுக்கும் அதே நிகரத்தில் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டாயிரம் டவர்ஸ் வந்து புதுசாக அமைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இப்போ இருக்கு.
ஓ, பன்னிரெண்டாயிரம் டவர் இந்தியா முழுக்க.
பன்னிரெண்டாயிரம் டவர்ஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்த்தீங்கன்னா மொ- மொத்த இந்திய மக்கள் தொகையில இதுவரை ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் மக்கள் வந்து இன்னும் வந்து எந்த விதமான நெட்வொர்க்கும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ ஐம்ப மொத்த மக்கள் தொகை இப்போ சைனாவை வந்து மிஞ்சிட்டு இருக்கோம் நம்ம. ஆனாலுமே ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆளுங்க இன்னும் வந்து இன்டர்நெட்டை யூஸ் பண்ணாமல் இருக்கும், ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சாதாரண ஒரு சின்ன மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆளுங்க இன்னும் வந்து மொபைலே மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இனிமேல் வந்து வருவாங்க. ஸோ வரும்போது வந்து இதுக்கு அரசாங்கத்துடைய BSNL யூஸ் பண்ணும்போது அவங்க இன்னும் வந்து அதிகமான ஒரு பயனீட்டாளர்களுக்கு வந்து சேர வாய்ப்பு இருக்குது. ஆஹ் இன்னொரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தஞ்சில் வந்து BSNL வந்து ஐந்தாவது ஜென்ரேஷன் நெட்வொர்க்கையும் யூஸ் பண்ணுறதுக்கான, அதாவது இப்போ அறிமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்குரிய அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க.
ஓகே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் ஜி எதிர்பார்க்கலாம்.
ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் ஜி எதிர்பார்க்கலாம். இது இது ஆரம்பத்தில் நம்ம வந்து பார்க்கும்போது BSNL ஊழியர்களை தான் வந்து நம்ம இதுக்கு வந்து பாராட்டணும். ஏன்னா BSNL ஊழியர்களை வந்து அதிகமாக வந்து நிறைய பேர் வந்து அவங்களே வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு வந்து நிறைய பேர் போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே மனசாட்சி உறுத்தி யாருமே கஸ்டமர் இல்லை அப்படின்னு சொல்லி வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து போயிருக்கிறாங்க. பல ஈவன் நம்ம ஊர்லேயே கூட நிறைய பேர் அந்த மாதிரி விஆர்எஸ் எழுதிட்டு கொடுத்து வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ ஊழியர்களே சேர்ந்து வந்து இந்த மாதிரி வந்து ஃபோர் ஜி ஃபைவ் ஜி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மத்திய நிறுவனத்தோட சேர்ந்து செய்தனால தான் அவங்க வந்து அவங்களே வந்து அலைக்கற்றி ஒதுக்கிட்டு இப்போ வந்து புதுசாக ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு லாபகரமான விஷயம்தான், அரசுக்கும் சரி அதே சமயத்தில் வந்து நமக்கும் சரி ஒரு மியூச்சுவலான ஒரு லாபகரமான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ தொழில்நுட்பான தேவையை வந்து அதிகரிக்கும் அதிகரிக்கும் போது மொபைல் மட்டுமே வந்து இன்டர்நெட்ல இப்போ கனெக்ட் கிடையாது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோன் இன்டர்நெட்ல கனெக்ட் ஆகுது, அதே சமயத்தில் ஸ்மார்ட் டிவி இன்டர்நெட் கனெக்ட் ஆகுது. அப்புறம் இப்போ வந்து எலக்ட்ரிக் காசு நிறைய இன்டர்நெட்ல கனெக்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ கேமரா இன்டர்நெட் கனெக்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி நம்ம உட்காந்துக்கிற சேர் பெஞ்சில இருந்து ஐஓடி டிவைஸ் மூலமா எல்லாமே இன்டர்நெட்ல கனெக்ட் ஆகும். அப்படின்னும் போது இப்போ நம்ம யூஸ் பண்றதை விட இன்னும் ஒரு ரெண்டு வருடத்திலேயே வந்து இப்போ நம்ம ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி வந்து ஒரு நாளைக்கு யூஸ் பண்றோம்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு வருடத்துல பத்து ஜிபிக்கு மேலே வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வீட்டுக்கு வீடு ரூம்க்கு ரூம் சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. ஸோ இங்கிருந்தே ஆப்ரேட் பண்ணிக்கிறாங்க. ஒரு பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து இங்கிருந்தே வாட்ச் பண்றாங்க. ஒரு ஒரு கேர் டேக்கர் போட்டாலுமே கேர் டேக்கர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி கால்லாம் பண்ணி பேசிக்காம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மூலமா வீட்டில் இருக்கிற பெரியவங்க வெளிநாட்டில் இருக்கலாம், இல்லை வந்து வெளியே ஊருக்கு வந்து வேலை செய்ய வந்திருக்கலாம், அவங்க மூலமா இன்டர்நெட் மூலமா அவங்கள கனெக்ட் பண்ணி இங்கிருந்தே வந்து மொபைல் மூலமா திரையில பார்த்து அந்த கேமராவை இங்கிருந்தே சேஞ்ச் பண்றாங்க.
ஓகே
டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணி இங்கிருந்து வாய்ஸ் கால் மூலமா கேமரா மூலமா பேசி இவங்க வந்து நல்லா இருக்கியா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. ஸோ இன்டர்நெட் தேவை வந்து இன்னும் பத்து மடங்கு வந்து அதிகமாக இருக்கும் போது இன்னும் ரெண்டு வருடத்திலேயே. ஸோ அப்படின்னும் போது எல்லா டிவைஸுமே இன்டர்நெட்ல கனெக்ட் ஆகும்போது bsnl நிறுவனம் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோர் ஜி ஃபைவ் ஜி வந்து லான்ச் பண்ணும்போது ரொம்ப பெரிய ஒரு வரவேற்பு வந்து தமிழகத்திலையும் சரி இந்தியாலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
சார், இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இப்போ நான் நிறைய பேர் இப்போ ஜியோ யூஸ் பண்ணுறாங்க, ஏர்டெல் யூஸ் பண்ணுறாங்க, ஸோ வோடஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ எல்லாருமே விலையேற்றி இருக்கிறதுனால இப்போ சில யங்ஸ்டர்ஸ், இப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு நிறைய டேட்டாஸ் வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும், நிறைய டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும், விஷுவல்ஸாக அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால எங்களுக்கு அதிகமாக நெட் எடுக்குது. இப்போ சில பேர் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க, நெட் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க, ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. சார், யாருக்கெல்லாம் வந்து மேபி இப்போ bsnl சேஞ்ச் ஆகலாம், ஸோ கொஞ்சம் பணத்தை மிச்சப்படுத்தலாம் அப்படின்னா யாரெல்லாம் வந்து சேஞ்ச் ஆகலாம், இல்லை யாருக்கெல்லாம் வந்து அங்கே போகிற ஆப்ஷன் இப்போ சரியா இருக்காது சார்?
அதாவது ரெண்டு விஷயங்க. இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ஒரு ஒரு இன்டர்நெட், அதாவது ஒரு சாதாரண ஒரு நெட்ஒர்க்லேருந்து அடுத்த நெட்ஒர்க் மாறணும்னா ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம மொபைல் நம்பரையே மாற்ற வேண்டி வரும்.
ஓகே.
ஸோ அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு பெரிய போராட்டத்தை வந்து நம்ம சந்திக்கணும். ஏன்னா அந்த மொபைல் நம்பரை நம்ம புதுசாக கொடுத்து இதுதான் என்னுடைய புது நம்பர்னு சொல்லி நான் பார்த்துருப்பீங்க.
ம்
அந்த வருடங்களுக்கு முன்னாடி this is my new நம்பர்னு சொல்லி எல்லாருக்கும் எஸ்எம்எஸ் பண்ணிட்டு தான் நம்ம மாறுவோம்.
எஸ், ஒரு டெக்ஸ்ட் போடுவோம் நம்ம. ஆ
ஆமாம், ஆனால் இப்போ அது தேவை கிடையாது. ஏன்னா மொபைல் போர்ட்டபிலிட்டி வந்துருச்சு. இந்த நெட்ஒர்க்லேருந்து அந்த போர்ட் நெட்ஒர்க் நம்ம வந்து மாறிக்கலாம். அப்படின்னும் போது அந்த நெட்ஒர்க் நம்பரை சேஞ்ச் பண்ணாமல் மாறதுக்கான வசதிகள் எல்லாமே இப்போ வந்துருச்சு. இப்போ வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி குழந்தைகள் குழந்தைகள்லேருந்து அவங்க செல்போன் பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் இந்த ஒரு bsnl விஷயம் வந்து எதுக்கு அப்படின்னா, இப்போ சியூஜின்னு சொல்லி சொல்லுவோம். அதை வந்து எப்படின்னா, ஒரு தொழிற்சாலை இருக்கு, ஒரு வந்து கம்பெனி இருக்கு அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு தகவல் பரிமாற்றத்துக்கு ஃப்ரீயாகவும் பேசிக்கலாம். சில டைம் ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் வந்து சில விஷயத்தெல்லாம் வந்து போஸ்ட்பெய்டு சர்வீஸ்ன்னு சொல்லுவோம். அவங்க பயன்படுத்திட்டு அப்புறமா வந்து அவங்க காசு கொடுத்தா போதும்.
நம்ம எவ்வளவு பயன்படுத்துறோமோ அவ்வளோ கட்டினா போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ பல ஐடி நிறுவனங்கள்லாம் வந்து இன்னும் அந்த ஸ்கீம்ல வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே
சில இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சாதாரண ஒரு சர்வீஸில் ஆரம்பிக்கும் போது ஒரு மொபைல் ஆப் வழியாக தான் கனெக்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு பெருக்கல் கூட்டல் இதில் வந்து யாராவது வராங்க, வீட்டுக்கு வராங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஏசி சர்வீஸ் வராங்கன்னா அவங்களும் மொபைல் ஆப் வழியாக தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஃபோன்லாம் பேசுறது கிடையாது. ஒரு ஓலா சர்வீஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களும் ஃபோனில் பேசுறது, அவங்க நம்பரே நமக்கு கடைசி வரையும் தெரியாது, எல்லாமே ஆப் வழியாகவே கனெக்ட் ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சியூஜின்னு சொல்லி, அதாவது க்ளோஸ்ட் யூசர் குரூப்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து சில இதுல போஸ்ட்பெய்டு இது இருப்பாங்க. ஸோ அந்த போஸ்ட்பெய்டு கஸ்டமருக்கு வந்து இது யூஸ் ஆகும். ஏன்னா போஸ்ட்பெய்டு பண்ணும்போது எவ்வளோ யூஸ் பண்ணிருக்காங்களோ அதுக்கு மட்டும் தான் காசு தரணும் அவங்க. இப்போ நம்ம ப்ரீபெய்டுன்னா ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி டூ ஜிபி நம்ம வாங்குறோம் அப்படின்னாலுமே அதை வந்து நம்ம பயன்படுத்திட்டோம்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் பயன்படுத்தலைன்னா நம்ம தேவையில்லாம நம்ம அது காசை விரயம் பண்ற மாதிரி. ஆனால் போஸ்ட்பெய்டை பொறுத்தவரையும் bsnl அந்த மாதிரி ஒன்று ஒரு ஒரு நல்ல ஒரு நெட்ஒர்க் வந்து ஒரு ரியலபிளான நெட்ஒர்க் வரும்போது போஸ்ட்பெய்ட் ஸ்கீம்ல வந்து அவங்க எல்லாமே பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு கம்பெனிக்கு டைரக்டா போயிடும். இவங்க என்ன யூஸ் பண்றாங்க அது எல்லாமே வந்து கம்பெனியுடைய பில்லிங்ல போயிடும். அப்படின்னும் போது இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கணும். ஒரு bsnl நிறுவனங்களை வந்து முக்கியமா கம்பெனி, காலேஜஸ் இந்த மாதிரி வந்து சியூஜியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இது ஒரு நல்ல முயற்சி பண்ணலாங்க.
ஓகே. தனி நபர்கள் சார், இப்போ நிறைய பேர் கேட்டகரைஸ்டாக பிரிச்சோம்னா இப்போ எப்படி நம்ம வந்து கொஞ்சம் நல்ல பொருளாதார ரீதியில் நல்லா இருக்கக்கூடிய ஃபேமிலி, மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கிறோம்ல, அந்த மாதிரி ஃபேமிலிஸில் யூஸ் பண்ணுறவங்க சில பேர் நல்லா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே சம்பாதிப்பாங்க, சில பேர் கொஞ்சம் ஆட்டோ ஓட்டுவாங்க, கூலி வேலை செய்வாங்க, அவங்கெல்லாம் கூட நெட் யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க, மொபைலில் எஃபியில் எல்லாத்துலேயுமே இருக்காங்க சார். அவங்கெல்லாம் எந்த மாதிரியான ஸ்கீம்ஸ்குள்ளே இல்லை எந்த மாதிரியான நெட்ஒர்க்குள்ளே போகிறது சேஃபாக இருக்கும், பணத்தை மிச்சம் பண்ண முடியும் சார்?
இல்லை, அதுவும் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு பணத்தை மிச்சப்படுறதுக்கான, ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோலேருந்து இண்டஸ்ட்ரி ஃபைவ் பாயிண்ட் ஜீரோக்கு நம்ம ஆல்ரெடி மூவ் பண்ணிட்டோம். இண்டஸ்ட்ரி ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ முத முதல்ல மூவ் ஆனது வந்து டெலிகாம் இண்டஸ்ட்ரி தான். இண்டஸ்ட்ரி ஃபைவ் பாயிண்ட் ஜீரோன்னு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். நமக்கு என்ன தேவையோ அதுக்கேற்றது காசு மட்டும் தான் தருவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு வாடகைக்கு எடுக்கிறோம், எடுத்துட்டு நம்ம மிஞ்சி போனால் ஒரு பத்து நாள் அந்த வீட்டில் இருக்கிறோம், இருபது நாள் வந்து நம்ம வெளியூரில் தான் இருக்கிறோம் அப்படின்னாலுமே நம்ம ஒரு மாதத்துக்குரிய வாடகை நம்ம தந்தாகணும். இதுதான் வந்து இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ. ஆனால் இண்டஸ்ட்ரி ஃபைவ் பாயிண்ட் ஜீரோனா அந்த ஐந்து அந்த பத்து நாள் வீட்டில் இருந்தால் அந்த கூடிய வாடகை மட்டும் தந்தால் போதும். ஸோ இதுதான், அதாவது நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ, நம்ம என்ன என்ன வேணுது, நமக்கு வந்து சர்வீஸ் வேணுமோ அதை மட்டும் நம்ம பயன்படுத்துக்கு அதுக்கு மட்டும் செலவு பண்ணால் போதும். அதே மாதிரி தான் வந்து இப்போ ஃபோன் கால்ஸும் முன்னெல்லாம் வந்து இன்கமிங் கால்ஸ் கூட காசு இருந்தது, ஆனால் இப்போ அதுவெல்லாம் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ ஆக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் சொன்ன பாயிண்ட்டை வச்சு பார்க்கும்போது முக்கியமாக வந்து யங்ஸ்டர்ஸ், அதாவது வந்து ஒரு பதிமூணு வயதுலேருந்து அந்த ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயது வரையும் இருக்கிறவங்க அதிகமாக டேட்டா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி வந்து நெட்டுனா தேவைப்படும். ஸோ அவங்களுக்கு ஏன்னா வீட்டில் எதிர்பார்த்துருக்குறாங்க, அவங்க அவங்கள சம்பாதிக்க ஆரம்பிக்கல. ஸோ அவங்க வீட்டில் எதிர்பார்க்க இருக்கும்போது ஸோ அதுக்குடைய டூ ஜிபி உடைய டேட்டா தேவைப்படுது ஒரு நாளைக்கு. அவங்க எஜுகேஷன் மெட்டீரியல் வந்து படிக்கலாம், இல்லை கேம் விளையாடலாம், இல்லைனா வந்து இப்போ நிறைய வந்து ஆப்ஸ் வந்துருக்கு, அது மூலமாக அவங்க சேட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய வந்து அவங்களுக்கு தேவை இருக்கும்போது முக்கியமாக வந்து டூ ஜிபினா மினிமம் தேவை அப்படின்னும் போது இந்த ஒரு ஸ்கீம் வந்து யங்ஸ்டர்ஸ், அதாவது டீனேஜ் ப்ளஸ் வந்து காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து இது நல்லா கவர் பண்ணும்.
ஓகே
ஸோ அவங்களுக்கு தான் இது எக்கனாமிக்கலாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து வீட்டை எதிர்பார்த்து இருக்காங்க அவங்களுடைய தேவை தேவைகளுக்காக. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து மெயினாக இதை போய் சேரணும்னு பார்க்குறாங்க.
ஓகே, ஐ மீன் அவங்க bsnl சைடு போகலாமா இல்லை ஜியோவோட ஃபோன் இந்த மாதிரி இந்த சைடு போகலாமா சார்?
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை இப்போதைக்கு வந்து காம்படிஷனாக பார்க்கும்போது ஏர்டெல் ஜியோவோட வந்து bsnl வந்து கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே.
இது வந்து ஒரு அறிமுக சலுகையாக இருந்துக்கு இல்லாமல் இது வந்து மெயின்டைன் ஆச்சுன்னா தான் இது கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
ஏன்னா ஜியோ முதல்ல ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க, சிம் கார்டை ஃப்ரீயாக கொடுத்து ஒரு ஒரு ஆதார் நம்பருக்கும் நம்ம வந்து ஃப்ரீயாகவே நம்ம செல்ஃபோன் சிம் கார்டு வாங்கியிருக்கிறோம்.
ம்
ஆனால் இது வந்து ஒரு அறிமுக சலுகையாக இல்லாமல் இதை வந்து மெயின்டைன் பண்ணி திரும்பவும் வந்து அதே காஸ்ட் ஆஃப் வந்து மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா நெட்ஒர்க்லேருந்தும் bsnlக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார்.
ஆனால் மக்களும் யோசிப்பாங்க, ஏன்னா எதுவுமே வந்து நம்ம ஜியோவால் நிறைய பட்டுட்டோம். எப்படி வந்து நம்ம வந்து ஜியோவை தான் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சு இப்போ வந்து ஜியோ தான் அதிகமான ஒரு விலைக்கு வந்து விற்கிறாங்க. அதே மாதிரி bsnl வந்து மாறுமான ஒரு சந்தேகம் இருக்கும் எல்லார்கிட்டையும். அது வந்து நம்ம ஆழ்மனதில் இருக்கிற கேள்வி. அதை அந்த விஷயத்துக்கு வந்து இடம் கொடுக்காம கண்டிப்பாக அதே வந்து ப்ரைஸ் டேக் வந்து மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் அதே ரீட்டைன் பண்ணுவாங்க. ப்ளஸ் வெளியில நெட்ஒர்க்லேருந்தும் bsnl வந்து மாறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும்.
சார், நீங்கள் ஒரு பேராசிரியர், நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இதை தாண்டி இப்போ இந்த ஏஐ தொழில்நுட்பம் நிறைய பேசுகிறாங்க சார். ஸோ அது சார்ந்தும் கொஞ்சம் எந்த லெவலில் இப்போ ரீச் ஆயிருக்கு சார் இந்த ஏ ஏஐ தொழில்நுட்பம் அப்படிங்கிறது?
இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி கூட நான் ஏஐ தொழில்நுட்பத்தை பற்றி ஒரு கான்ஃபரன்ஸில் வந்து பேசிட்டு வந்தேங்க. இப்போ ஏஐ பொறுத்தவரை வந்து ரெண்டு விஷயத்த வந்து நான் பார்க்குறேங்க. ஒன்று வந்து ஏஐ எப்படியெல்லாம் வந்து நல்ல வகையில் பயன்படுத்தலாம், அப்புறம் வந்து ஏஐ பற்றிய ஒரு கரெக்டான புரிதல். இந்த ரெண்டு விஷயத்த வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஏஐ வந்து எப்படி நல்ல வகையில் பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்கு சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், ஒரு வீட்டில் நடந்தது. அப்பா வந்து ஒரு மெடிசன் வாங்கிட்டு வராரு. அந்த மெடிசன் வந்து டாக்டர் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த டாக்டருடைய கையெழுத்து நமக்கு தெரியும். அதை பார்த்து அவங்க ஃபார்மசிஸ்ட் ஏதோ ஒன்று எழுதி கொடுத்து எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் நம்ம வந்து அதை போட்டு பார்க்கும்போது கூகுள்லேயோ இல்லை அந்த சாட் ஜிபிடிலேயோ போட்டு பார்க்கும்போது அதோடைய பின் விளைவுகள்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி தெரியுது.
ஓகே.
ஸோ இது வந்து டாக்டர் எழுதி கொடுத்ததுக்கு போன ப்ராப்ளமே வேற, ஆனால் அந்த மருந்தே வேற.
ஓகே.
அதுக்கப்புறம் இவங்க போயிட்டு கேட்கும் போது இல்லை இல்லை இந்த மருந்து இல்லைங்க, சாரிக்கு நான் மாற்றி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி கடைக்காரர் வந்து வேற மருந்து எடுத்துறாரு.
ம்
ஸோ நம்ம ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து சாட் ஜிபிடி இந்த மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் எதுக்கு நாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா, கூகுள் சர்ச் மூலமா அப்படின்னா கூகுள்ன்றது வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து பயாஸ்ட்.
யார் வந்து அதிகமாக காசு தராங்களோ இல்லை எந்த பேஜ் வந்து அதிகமாக அட்வர்டைஸ்மெண்ட் தராங்களோ அந்த டீட்டெயில் தான் நம்ம வந்து முதல்ல வரும். அது வந்து கூகுள் கூகுள் சாதாரண சர்ச் பொறுத்தவரையும் கூகுள் கம்பெனியில் சர்ச் பொறுத்தவரையும் அப்படி தான் நடக்கும். ஆனால் இந்த ஏஐ டெக்னாலஜி பொறுத்தவரையும் இப்போ சாட் ஜிபிடி அந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து ஆல்ரெடி இருக்கிற தரவுகள்லேருந்து அதை வந்து இன்ஃபர்மேஷன் இருந்து எடுத்துக்கும். ஒரு மெடிசன் குறித்து சர்ச் பண்ணுறோம்னா அந்த மெடிசன் பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் வந்துடும். அது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், அதனோட பின்விளைவுகள் என்ன, அதனால வந்து என்னென்ன வந்து அதோடைய மூலக்கூறுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் தரவுகளை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பாக்ட் ஏஐ மூலமா. செகண்ட், நீங்கள் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ என்ன மாதிரியே இன்னொருத்தர் வந்து உருவாக்க முடியும், என்ன என்னுடைய குரலையே வந்து அவருக்கு வந்து கொடுக்க முடியும். இப்போ நான் பேசின மாதிரியே எங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி ஒரு கண்டென்ட்டை வந்து நான் எங்க என்ன பிடிச்சி வச்சிருக்காங்க, அடைச்சி வச்சிருக்காங்க, என்னை வந்து காப்பாத்துன்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து சொல்ல வைக்க முடியும். ஸோ அதை டீப் ஃபேக் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்குடைய அதையும் வந்து சென்ஸ் பண்ணுறதுக்கான விஷயமும் ஏஐல இருக்குது. எப்படி ஒரு பாசிட்டிவ் டெவலப் ஆயிருக்கு, அதே மாதிரி நெகட்டிவும் டெவலப் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய புரிதல் என்னவா இருக்கணும்னா முதல்ல வந்து அந்த சென்ஸ் இருக்கணும், இது உண்மையா பொய்யா, இது போலியா வந்து ஒரிஜினலா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய புரிதலை வந்து மேம்படுத்தணும். அதுக்கு ஏஐ சார்ந்த விஷயத்தை நிறைய தேடி தேடி படிக்கணும். ஒரு பயனீட்டராக மட்டும் இல்லாம அதை வந்து நம்ம உருவாக்குற அளவுக்கு நம்ம வந்து இந்தியா வந்து முன்னேறணும். எவ்வளவோ வந்து கண்ட்ரீஸ்ல வந்து நிறைய டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அமேசான் எடுத்துக்கலாம், இல்லை கூகுள் எடுத்துக்கலாம், இல்லை ஐபிஎம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து வெளியே இருக்கிறவங்க தான் டெவலப் பண்றாங்களே தவிர இந்தியர்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்தியாவிலேருந்துன்னு சொல்லி ஒரு தனியாக ப்ராடக்ட்ஸ் வந்து வரல. நமக்கான புரிதல் வந்து எப்படி இருக்குன்னா பயன்படுத்துறதுல மட்டுமே இருக்கே தவிர, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாய்ஸ் சர்ச் பொறுத்தவரையும் இந்தியர்கள் தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க. ஒரு voice search, Google voice search, அதுலயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரங்க தான் வந்து வாய்ஸ் சர்ச் வந்து இந்தியாலேயே தமிழ்ல தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க.
ஓ, தமிழர்கள் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
தமிழ்நாடுங்க தான் வாய்ஸ் சர்ச் அதிகமாக யூஸ் பண்றாங்க. ஏன்னா அது ஒரு லேமேன் வந்து ஈஸியாக பயன்படுத்தலாம். இப்போ ஒரு இங்கிருந்து வந்து கன்னியாகுமரி எவ்வளோ தொலைவுன்னு சொல்லி நம்ம வாயில கேட்டுட்டா அது வந்து ஈஸியாக சர்ச் பண்ணி சொல்ல போகுது. ஆனா இதுவே வந்து இது நம்ம உருவாக்கி இருக்கோமா அப்படின்னு சொல்லி இப்போ ஓலா வந்து புதுசா இப்போதான் வந்து ஒரு இது ஆப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. கூகுளை வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடிக்கு வந்து டெய்லி கட்ட வேண்டியதா இருக்குது. மாதம் மாதம் வந்து ஒரு மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி வந்து ஓலா நிறுவனம் வந்து கூகுளுக்கு வந்து மேப் அவங்க மேப் யூஸ் பண்றதுனால அவங்க கட்ட வேண்டியது இருந்தது சந்தா மாதிரி. இப்போ அதெல்லாம் இல்லாம நாங்களே புதுசா ஒரு மேப் கிரியேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஓலா வந்து இந்திய நிறுவனம். இப்போ வந்து கூகுள் என்ன சொல்றாங்க, சரி ஓகே ஓகே நாங்களே திருப்பி தரோம், நீங்க சந்தா வந்து அவங்க குறைச்சிக்கலாம். இவங்க புதுசா ஒரு மேப் உருவாக்கின அப்புறமா இப்போ வந்து கூகுள் திருப்பி வராங்க, திருப்பி வராங்க திருப்பி வந்து அவங்க இப்போ அவங்க இவங்க என்ன பண்ணாங்கன்னா லோக்கலைஸ் டேட்டா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு பேச்சுவார்த்தைக்கு வராங்க.
இந்தியாவை பொறுத்தவரையும் அச்சு ஒரு ஆணித்தனமா எல்லா விஷயமும் வந்து ஓலா மேப்ல இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ கூகுள் இதை பார்த்து காப்பிட்ஸ்ல நாங்க நாங்களும் இதே ஃபீச்சர்ஸோட வரேன்னு சொல்லி இப்போ அந்த ஒரு மல்டிநேஷனல் நிறுவனம் வந்து நம்ம இந்தியன் நிறுவனத்தோட வந்து போட்டி போடுறாங்க. ஸோ நல்ல எக்கோ சிஸ்டம். இப்போ ஒரு வாட்ஸ்அப் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, இதுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம பயனிட்டாராக தான் இருக்கும். அது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், அவ்வளவுதான். அந்த பிளாட்ஃபார்ம்ல நம்மளுடைய விஷயத்தை தான் நம்ம வந்து போடுறோம். ஆனால் அவங்களே ஒரு புதுசாக எதுவும் கண்டென்ட் எதுவும் கிரியேட் பண்ணி தர்றதில்ல. யூடியூப்ல இருக்கிறோம்னா இப்போ நம்ம யூடியூப்லேயே இருக்கிறோம். யூடியூப்ன்றது ஒரு சேனல், அது வந்து ஒரு மீடியா.
அந்த மீடியாவில் நம்ம தான் கண்டென்ட் போடுறோம், பட் அவங்களா பார்த்தா மானிட்டர் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டு நம்மளே வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு டெக்னாலஜி உருவாக்கணும்னா அதை நம்ம ஈஸியாக ஷேர் பண்ணிக்க முடியும். இந்த விஷயத்துல வந்து சைனாவை தான் நான் வந்து எடுத்துக்காட்டாக சொல்லுவேன். சைனாவில் வந்து கூகுளே அலௌடு கிடையாது, கூகுளே அலௌடு கிடையாது.
கூகுள் கிடையாது.
ஆஹா, எல்லாமே வந்து அவங்களுடைய ஓன் சர்ச் தான் யூஸ் பண்ணுறாங்க. எந்த ஒரு இன்ஃபர்மேஷன், எந்த தரவுகளும் வந்து சைனா விட்டு வெளில போகாது. ஸோ இது வந்து அவங்களுடைய ப அவங்களுடைய குறுகிய வட்டத்தில் இருக்கிறாங்க, அவங்களுடைய அரசாங்கம் சார்ந்த சில தலையீடாக இருக்கலாம். ஆனாலுமே நம்ம வந்து ஒரு லாங்குவேஜில் வந்து இருக்கிறோம், நம்ம ஒரு பதினேழு அங்கீகரிட்ட லாங்குவேஜ் இருக்குது அப்படின்லாம் வந்து லாங்குவேஜில் சர்ச் பண்ண ஆரம்பிக்கும் போது அது ஒரு என்கிரிப்டட். இப்போ நம்ம தமிழே எல்லாமே சர்ச் பண்ணுறது கிடையாது. நம்ம ஆங்கிலத்தில் சர்ச் பண்ணும்போது தமிழே சர்ச் பண்ண ஆரம்பிக்கும், தமிழை சார்ந்த ச தரவுகள் வந்து அதிகரிக்கும். ஸோ பதினேழு லாங்குவேஜில் இருக்கிறவங்க பதினேழு லாங்குவேஜ் தர சர்ச் பண்ணும்போது தரவுகளும் அதிகமாகும். ப்ளஸ் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் ஈஸியாக நம்ம வந்து நம்ம எடுத்து நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து பண்ண வேண்டியது இருக்குங்க.
சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸில் இப்போ நான் நீங்கள் டெய்லி ரெகுலராக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட கனெக்ஷனில் இருக்கீங்க, தொடர்ந்து பார்க்குறீங்க, மாணவர்கள் மத்தியில் இந்த டெக்னாலஜிஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க சார்?
மாணவர்களை இப்போ இருக்கிற மாணவர்களிடத்த ஒரு பெரிய சேஞ்சஸ் நான் வந்து எதிர்பார்க்குறேன். இந்த அதுக்கு அதாவது கொரோனாக்கு அப்புறமா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து அவங்களுடைய தூங்குறவுடைய அந்த ஒரு நேரமே ரொம்ப குறைஞ்சிருக்குது. அதோடு இல்லாமல் தூங்குற நேரமே வந்து மாறி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி ஒரு சிட்டியில் இருக்கிற லைஃப் ஸ்டைல் இருக்கிற பசங்க வந்து அவங்க நைட் லைஃப் அப்படின்ற ஒரு லைஃப்பை வந்து அவங்க பார்க்குறாங்க. அதாவது அவங்க ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வந்து அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸே நைட்டு தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து போய் இப்போ ஃப்ரெண்ட்ஸை பார்ப்பாங்க, அப்புறம் ஃபோனில் பேசுவாங்க, அப்புறம் நைட்டு வந்து கால் டாக்ஸி போடுவாங்க, அப்புறம் போவாங்க. அவங்களுடைய ஸ்லீப்பிங் பேட்டர்னே வந்து ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு தான் தூங்கவே ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம். ஆஸ் ஏ ஒரு பேராசிரியராக நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து கிளாஸ்ல வந்து உட்காரும் போது வந்து அவங்களுடைய நான் சி அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது, எல்லாருமே அப்படி இருக்கிறாங்க, அவங்களும் அப்படி இருக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ அப்படின்னும் போது வந்து மெயினான ஒரு ஆட்டிடியூட் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு வந்துடுது. அவங்க ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல வந்து அவங்க கவனிக்கிறது இல்லை. இது எல்லாத்துக்கும் நான் வந்து நான் கண்டிப்பாக தொழில்நுட்பம் தான் வந்து நான் வந்து சொல்லுவேன், குறை சொல்லுவேன். ஏன்னா அவங்களுடைய வசதி எல்லாமே நைட்லேயும் கிடைக்குது அப்படின்னும் போது வந்து கண்டிப்பாக அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய நெட்ஒர்க் இப்போ நம்ம bsnl கூட அதை அந்த செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நைட்டில் தான் வந்து ஃப்ரீ டேட்டா வந்து கொடுக்குறாங்க. சில அட்வர்டைஸ்மெண்ட்டே நைட்டில் தான் வந்து நைட்டில் உங்களுக்கு வந்து ஃப்ரீ இன்டர்நெட்டு, அன்லிமிட்டட் ஸ்பீடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அரசாங்கம் இதுக்கு தலையிட்டு, ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனை வந்து நல்ல விதமான கல்டிவேட் பண்ண வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. ஸோ எந்த விதத்துலலாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ப்ளஸ் வந்து நைட் டைமில் அவங்களை கண்ணு முழிக்கக்கூடிய வேலை எல்லாமே கட் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்தியா ஒரு நல்ல ஒரு அறிவு சார்ந்தும் சரி அவங்களுடைய உடல் சார்ந்தும் நல்லபடியாக இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா முதல்ல அறிவு ப்ளஸ் உடல் ரெண்டுமே இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுடைய துறையில் அவங்க முன்னேறிடலாம்.
ஸோ அங்கே எங்கே வந்து அவங்க லிசனிங் பவர் குறையுதோ, எங்கே வந்து தொழில்நுட்பத்தை ரொம்ப அடிக்ட் ஆகுறாங்களோ, அங்கே வந்து அவங்களுடைய முன்னே அது அவங்க முன்னேற்றமும் வந்து கண்டிப்பாக தடைப்படும். ஸோ ஓவராலாக இதுதான் கொ- சிறு- திரு சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் முக்கியமாக வந்து இந்த செல்ஃப் மெடிசன் நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணும். பெரியவங்களே கூட சொல்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த இதுக்கு என்னதான் இந்த காசஸ்க்கு இதுதான் பிரச்சனை, ஸோ இதுக்கு வந்து இந்த மெடிசன் இருக்குது, இது இந்த எம்ஜி எடுத்துக்கினா போதும்னு சொல்லி நிறைய பேர் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. தொழில்நுட்பம் வந்து டாக்டருங்களுக்கு தான் அது பயன்படும். ஆனால் டாக்டருங்க பயன்பட வேண்டிய ஆப்பை வந்து இவங்க பயன்படுத்தி அதை வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து ஆறு வருடங்கள் படிக்கிறாங்க அதுக்குன்னு சொல்லி. ஸோ அதை வந்து தொழில்நுட்பம் ரீதியாக வந்து த கண்டிப்பாக வந்து தடுக்கணும். ஸோ அதை யார் யூஸ் பண்ணுறாங்களோ அதை வந்து மானிட்டர் பண்ணணும். ஸோ கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. ஸோ அதை செய்யணும்.
நிறைய விஷயங்கள் சார் எங்களோட பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி.
நன்றி.